இரண்டு விதமான இல்லாட்டி இரண்டு கோணத்துக்கான ஒரு அரசியலை நம்மால் பார்க்க முடியுது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு, இப்படி ஒரு அரசியலை நாங்கள் பார்த்ததே கிடையாது. பாதிப்படைந்தவர்களுடைய வீட்டுக்கே போய் அவங்களுடைய இடத்துக்கே போய் அவங்களுக்கு அனுதாபமோ இல்லாட்டி அவங்களுடன் துக்கத்தை பகிர்வது அப்படிங்கிற தலைவரைத்தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதே திருமாவளவன் அவர்கள் விஷயத்தை மறந்துட்டார். கொலை செய்யப்பட்ட கவின் அவர்களுடைய தந்தையை எங்கே வரவழைத்து பார்த்தீர்கள் அப்படிங்கிறத மறந்துட்டீங்களா? அதையும் மீறி இதே கரூர் சம்பவத்தில் நடந்த அந்த அசம்பாவிதம் நடந்துச்சு, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு விசிகா ஒரு தனியார் மண்டபத்தில் வச்சு தானே அவங்களுக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சாங்க, அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் மறந்துட்டீங்களா? விஜய் அவர்கள் செய்யும்போது இது ஒரு புதுவிதமான ஒரு புது கோணமான அரசியலாக பார்க்கப்படுகிறது என்றால் அங்கே விஜய் அவர்களுக்கான அந்த மதிப்பு அப்படிங்கிறது அந்த நாற்பத்தோரு குடும்பங்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேட்டி, அதனால் அந்த மீடியா வெளிச்சம் அப்படிங்கிறது இன்னும் அதிகப்படுத்தி இருக்கிறது. ஆனால் திருமாவளவன் அவர்களோ இன்னைக்கு சீமான் அவர்கள் என்ன